Welcome to Sri Atrocity channel. டாக்டர்களை வந்த பேஷண்ட்டு சொல்கிறான், டாக்டர் என்னுடைய ஹார்ட் ரொம்ப வீக்காக இருக்குது டாக்டர் அப்படின்னா. அதுக்கு டாக்டர் கேட்டாரா, உங்கள் ஹார்ட்டு எவ்வளோ வீக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு. ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறார், நெஞ்சை தொடுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிற மச்சான் அப்படின்னா. அதுக்கு எதிர் அந்த பையன் சொன்னான்னா பனியன் அப்படின்னு சொல்லிட்டு. திருவள்ளுவரை ஏன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட ஆர்கியூ பண்ணுறார். இன்னொருத்தர் ஏன் அப்படி சொல்லணும்னு சொல்கிற அப்படின்னு. அதுக்கு இவர் சொன்னாரா, திருவள்ளுவர் தான் 1330 குறள் எழுதியிருக்கார்ல, இத்தனை குறளில் இருக்குன்னா அப்போ நேச்சுரலி மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தானே அப்படின்னு. என் உடம்புல இரும்பு சத்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாருன்னு ஒரு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாரு. அப்போது அவனோட ஃப்ரெண்டு கேட்டாராம், ஓ இரும்பு சத்து இல்லை அப்படின்னு சொல்கிறேன், அதனால தான் நீ துரும்பா இழைச்சி போயிட்டியா அப்படின்னு. பேத்தி வந்து பாட்டிகளை சொல்கிறாங்க, பாட்டி நான் இன்றைக்கி ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க போகிறேன், என்னை வாழ்த்தி அனுப்புங்க, நான் வின் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு பாட்டி சொன்னாங்கன்னா, பார்த்து மெதுவாக ஓடிட்டு வாடி கண்ணு அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.